என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தி.மு.க கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான குத்தாலம் கல்யாணம் அவர்களது 77வது பிறந்த நாளில் தி.மு.க.வினர் ஊர்வலமாக சென்று வாழ்த்து தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் தி.மு.க கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான குத்தாலம் கல்யாணம் அவர்களின் 77ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை தி.மு.க.வினர் சீரும் சிறப்புமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். முன்னதாக குத்தாலம் கல்யாணம் தனது பிறந்தநாளை முன்னிட்டு குத்தாலம் கடைவீதியில் உள்ள பெரியார், அண்ணா, முன்னாள் அமைச்சர் கோசி மணி சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் குத்தாலம் நகர பேரூர், குத்தாலம் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மத்திய தி.மு.க ஒன்றிய கழகத்தினர் இளைஞரணி மாணவரணி சார்பாக அவருக்கு மாலை அணிவித்து வானவெடி முழங்க ஊர்வலமாக திருவேல்விகுடியில் உள்ள அவரது வீட்டிற்கு அழைத்து சென்று பொன்னாடை மாலை அணிவித்து அவரது பிறந்தநாளை மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் வந்திருந்த தி.மு.க.வினர் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.